வணக்கம் மக்களே. பொதுவாக ஒரு ஜாதகத்தில், குறிப்பாக பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் இணைவு இருந்தால் அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம் உண்டு, அதே மாதிரி இளம் வயதில் கணவரை இழக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் உண்டு. ஆனால் இந்த கருத்துக்கள்லாம் யாருக்கு பொருந்தும், யாருக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கறதில்ல, இல்லை எல்லாருக்குமே இந்த மாதிரி நடக்குதா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த விதிக்கான நிறைய விதிவிலக்குகள் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதற்கான முதல் விதிவிலக்கை நம்ம பார்ப்போம். குறிப்பாக செவ்வாய் சூரியன் ஆகிய இந்த இரு கிரகங்கள் இணையும் போது அந்த இணைவு அமைப்பு கொண்ட ஜாதகருக்கோ இல்லை ஜாதகிக்கோ இந்த செவ்வாயோட தசையோ இல்லை சூரியனோட தசையோ வரலன்னா அவங்க இந்த அமைப்பை பற்றி பெரிதளவில் கவலைப்பட தேவையில்லை. குறிப்பாக இந்த சேர்க்கையோட விளைவு எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செவ்வாயோட தசையில் சூரிய புத்தியிலையோ இல்லை சூரியனோட தசையில் செவ்வாய் புத்தியிலையோ இதோட பாதிப்புகள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். ஆனால் இந்த மாதிரி தசைகளே உங்களுக்கு வரலன்னா நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட தேவையில்லை. இது உங்களுக்கு முதல் விதி. ரெண்டாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய வீடுகள் மிக மிக முக்கியம். இப்போ இந்த செவ்வாயும் சூரியனும் ஆட்சியாகக்கூடிய வீடுகள் மற்றும் உச்சமாகக்கூடிய வீடுகளில் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சேர்க்கையானது பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கறது இல்லை. அப்போது எந்தெந்த வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மேஷம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் மகர வீடுகளில் இந்த சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பாக ஜாதகருக்கோ ஜாதகிக்கோ பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கறது இல்லை. அடுத்த நிலையாக உங்களுக்கு இந்த செவ்வாயும் சூரியனும் யோகர்களாக வரக்கூடிய லக்னங்களுக்குமே இந்த சூரியன் செவ்வாய் இணைவு வந்து பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கறதில்ல. அப்போ யோகர்கள் எப்படின்னா, இந்த செவ்வாயும் சூரியனும் உங்களுக்கு லக்னத்துக்கு 1, 5, 9 அதிபதிகளாக வரும்போது அவங்களோட சேர்க்கை அந்த அளவுக்கு பெரிய அளவில் கெடுதல்களை கொடுக்கறது கிடையாது. அப்போது இதே அமைப்பு தான் உங்களுக்கு இப்போ இவங்க இந்த லக்ன யோகர்களாகவே இல்லைனாலுமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்து அந்த லக்னத்துக்கான யோகர்கள் இவங்களோட சேரும்போது கூட இதோட பாதிப்பு வந்து நிச்சயமாக குறையும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சுக்கிரணி லக்னத்தில் இருக்கும்போது உங்களுக்கு இந்த சேர்க்கை இருக்கும்போது இப்போ அந்த சுக்கிரனோ புதனோ உங்களுக்கு 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ இருந்து அவங்க இந்த செவ்வாய் சூரியன் கூட சேர்ந்தால் கூட இந்த அமைப்பு வந்து பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கறது கிடையாது. அடுத்த நிலையாக இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய குருவோடைய பார்வையோ சேர்க்கையோ இந்த அமைப்புக்கு இருக்கும்போது அந்த அளவுக்கு இந்த அமைப்பானது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது இல்லை. அப்போ இங்கே உதாரணம் பார்த்திங்கன்னா, குரு உங்களுக்கு தனுசுலேருந்து செவ்வாய் சூரியன் மேஷத்தில் இருக்கிறத பார்க்குறாரு தன்னோட 5வது பார்வையால். அதே மாதிரி மிதுனத்தில் இருக்கிற செவ்வாய் சூரியனை தன்னோட 7வது பார்வையாக பார்க்குறாரு. அதே மாதிரி சிம்மத்தில் இருக்கிற செவ்வாய் சூரியனை தன்னோட 9வது பார்வையால் பார்க்குறாரு. இந்த மாதிரி அமைப்புகளில் இருக்கும்போது கூட இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை வந்து பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்துறது இல்லை. இல்லை இவங்க கூடயே குரு சேர்ந்திருக்கும் போது கூட இதே நிலை தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு நிச்சயமாக இந்த அமைப்பால் ஏற்படுறது கிடையாது.
அப்போது இந்த அமைப்பு எப்போ பாதிக்கும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அப்போ இது ஒரு மகர லக்னம். மகர லக்னத்துக்கு உங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் சேர்ந்துருக்காங்க. இங்கே செவ்வாயின்றவர் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வருவார், சூரியன்றவர் இங்கே அஷ்டமாதிபதியாக வருவார். ரெண்டு பேருமே நல்ல ஸ்தானம் வாங்க முடியாத ஒரு அமைப்பில் இருக்காங்க. இப்போது இந்த அமைப்புனால் வந்து பாதிப்பு நிச்சயமாக வரும். எப்போனா செவ்வாய் தசையிலையோ இல்லை சூரிய தசையிலையோ வரும். ஆனால் இதுலேயுமே உங்களுக்கு இந்த லக்னத்தோட ராஜயோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 5, 10 கூடையவர் சேரும்போதோ, இல்லை புதன் உங்களுக்கு 9ஆக இருக்கிற 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அவர் சேரும்போதோ அந்த பாதிப்போட அளவு வந்து நிச்சயமாக குறையும் அப்படின்றது தான். பாதிப்பு இருந்தாலுமே அந்த பாதிப்போட அளவு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு விதி. ஸோ இதை மாதிரி உங்களுக்கு சூரிய செவ்வாயை பார்த்தோன்னே இந்த மாதிரி இது வந்து மாங்கல்ய தோஷத்தை தரும், இல்லை திருமணத்தில் தடையை உண்டாக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்காமல், அது எந்த லக்னத்துக்கு பொருந்தது, இல்லை எந்த வீடுகளில் அது இருக்குது, அது யாரோட பார்வையை வாங்கியிருக்கு, ஒரு இயற்கை சுபரால் பார்க்கப்பட்டிருக்கா இல்லை சேர்ந்திருக்கா அப்படின்றத பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நன்றி மக்களே.